ஒண்ணு சேர்ந்த சிம்புவும் தனுஷும். நயன்தாரா சர்ச்சைய லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண தனுஷ். இட்லி கடை படத்தோட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் கல்யாண வரவேற்பு விழாவுல நடிகர் சிம்பு அப்புறம் தனுஷ் ரெண்டு பேரும் சந்திச்சு அவங்களோட அன்பை பரிமாறிக்கிட்டாங்க. நடிகை நயன்தாரா தன்னோட கல்யாண ஆவண படத்துல நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு தளத்துல எடுக்கப்பட்ட சில நொடி வீடியோக்கு நடிகர் தனுஷ் தடையில்லா சான்றிதழ் கொடுக்கல அப்படின்னும் தனுஷ் மேல நயன்தாரா தனிநபர் தாக்குதல்ல ஈடுபட்டாங்க. தனுஷ் மீதான நயன்தாராவோட குற்றச்சாட்டு அறிக்கையின் மூலமா ரெண்டு பேருக்கும் இடையிலான பனிப்போர் வெளிப்படையா திரையுலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நயன்தாராவும் சிலம்பரசனும் வல்லவன் படத்துல நடிச்சப்போ காதல்ல இருந்ததா கிசுகிசுக்கள் பரவுச்சு. அதுக்கு பின்னாடி ரெண்டு பேருக்கும் பனிப்போர் இருந்த நிலையில இப்போ தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இடையில பனிப்போர் உருவாயிருக்கு. தனுஷ் இப்போ எப்படி சர்ச்சையில சிக்கியிருக்காரோ அதே மாதிரி சிம்பு அப்படிங்கிற சிலம்பரசனும் ஏதாவது ஒரு சர்ச்சையில அடிக்கடி சிக்கிக்குவாரு. ரஜினி, கமல்ஹாசன், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா மாதிரியான போட்டி மாதிரி சிலம்பரசனும் தனுஷும் போட்டியோட கூடிய நட்சத்திர ஹீரோக்களா கோலிவுட்ல வலம் வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் விழா மேடைகள்ல பாத்துக்கும் போது அவங்களோட நட்பை அன்பை பரிமாறிக்க தவறதே கிடையாது. சிலம்பரசனும் தனுஷும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் பிறந்தவங்க. ரெண்டு பேரும் நடிப்பை தவிர பாடல் எழுதுறது, திரைப்பட இயக்கம், சுயாதீன பாடல் உருவாக்கம் இந்த மாதிரி பல்வேறு ஒன்றுபட்ட திறமைகளை வச்சிருக்காங்க. நடிகை நயன்தாராவும் சிலம்பரசனும் வல்லவன், இது நம்ம ஆளு மாதிரியான படங்கள்ல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. தனுஷும் நயன்தாராவும் யாரடி நீ மோகினி படத்துல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. தனுஷும் சிம்புவும் நண்பர்களே கிடையாது, அவங்களுக்குள்ள பலத்த போட்டி இருக்குது அப்படின்னு எல்லாம் ஏதேதோ வதந்திகள் எல்லாம் பரவிட்டு வந்துச்சு. ஆனா தனுஷ் அப்புறம் சிம்பு சிறந்த நண்பர்களா தான் இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ இவங்க சந்திச்சுக்கிட்ட சமீபத்திய புகைப்படங்களை பார்க்கும் போதே தெரியுது. என்னதான் ரெண்டு பேருக்குள்ளேயும் போட்டி பொறாம இருந்தாலும் கூட எந்த விதத்திலையும் மோதல் இல்ல அப்படிங்கறதான் ரெண்டு பேருமே சொல்றாங்க. இந்த நிலையில சிம்பு அப்புறம் தனுஷ் ரெண்டு பேரோட முதல் சந்திப்பு நடந்தது எப்போ, அப்ப ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, சிம்பு என்னதான் குழந்தை நட்சத்திரமா பல படத்துல நடிச்சிருந்தாலும் காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் ஹீரோவா அறிமுகமானாரு தனுஷ். அதே வருஷம்தான் சிம்புவும் ஹீரோவா திரைத்துறையில காலடி எடுத்து வச்சாரு. சமகால நடிகர்களா ரெண்டு பேருக்குள்ளேயும் பலத்த போட்டி ஆரம்பத்துல இருந்தே இருந்துட்டு வந்துச்சு. இதனால ரெண்டு பேருக்குள்ளேயும் மோதல் இருக்கிறதாவும் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே கிடையாது அப்படின்னு எல்லாம் கூட செய்திகள் வந்துச்சு. ஆனா அதெல்லாம் வதந்தி தான் அப்படிங்கிறது மாதிரி இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. தனுஷோட ரெண்டாவது படமான காதல் கொண்டேன் படத்தை பார்த்துட்டு சிம்பு அசந்துட்டாராம். அப்போதான் தனுஷுக்கு ஃபோன் பண்ணி அவரை ரொம்பவுமே பாராட்டியிருக்காரு. நேர்ல சந்திச்சும் தனுஷை ரொம்பவே பாராட்டியிருக்காரு சிம்பு. அப்பதான் சிம்பு முதன் முறையா தனுஷை சந்திச்சாரு அப்படின்னு செய்திகள் வருது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இருந்தாலும் தனுஷோட காதல் கொண்டேன் படத்தோட வெற்றியை பார்த்துதான் சிம்புவுக்கு மன்மதன் படத்தை உருவாக்கக்கூடிய எண்ணம் வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஆனா இதுவும் உறுதியான தகவல் கிடையாது. இந்த நிலையில தனுஷ் அப்புறம் சிம்பு ரெண்டு பேரும் வெறும் நடிகர்களா மட்டும் இல்லாம ஒரு ஆல்ரவுண்டராகவும் வலம் வந்துகிட்டு இருக்காங்க. இயக்குனர், பாடகர், பாடலாசிரியர் அப்படின்னு ரெண்டுமே பலமுகத்தன்மை கொண்டவங்களா இருக்காங்க. இட்லி கடை அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கிட்டு வர்றாரு தனுஷ். அதை தவிர நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தையும் இயக்கிட்டு இருக்காரு. சிம்புவோ இந்த பக்கம் தக் லைஃப் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்தை சிம்பு மறுபடியும் இயக்குனர் அவதாரம் எடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.